அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே இறுதி அத்தியாயம். ராகவன் மைதிலி திருமண வைபவம் பந்துமித்திரர்கள் நல்லாசிகளுடனும் வாழ்த்துகளுடனும் இனிதே நிறைவேற, திருமணத்தை ஒட்டிய அன்றைய சடங்குகளும் முடிந்த அன்று இரவு ரேகாவின் கைவண்ணத்தில் அழகே வடிவாக திகழ்ந்தாள் மைதிலி. அச்சோ, எதுக்கு அத்தை இத்தனை ஹெவியான நகையெல்லாம்? அத்தை ஜெயலட்சுமி ராசியான நகை என்று எதையோ எடுத்து மைதிலியின் கழுத்தில் பூட்டியிருக்க சினுங்கலாக வெளிவந்தது மைதிலியின் குரல். ஆமா ஆமா, கழட்ட போறதுக்கு எதுக்குத்தான் இத்தனை அலங்காரமோ, சொன்னால் யாராவது கேட்கிறாங்களா? மைதிலியின் தலையில் சூடியிருந்த பூவை சரி செய்யும் சாக்கில் அவள் செவியருகே குனிந்து ரேகா முணுமுணுக்க அந்தி வான சிவப்பை மைதிலியின் முகம் பூசிக்கொண்டது. உதட்டை மடித்து முக சிவப்பை அடக்க பார்த்தவளை கண்ணுற்ற ஜெயலட்சுமி, என்ன மைதிலி, ரூம் ரொம்ப சூடா இருக்கா என்ன? முகமெல்லாம் சிவப்பா ஆயிடுச்சே. அந்த டேபிள் ஃபேனை இப்படி பக்கத்தில் வைமா ரேகா என்று பெரிய மருமகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். சப்பா, சூடாதான் இருக்குன்னு சொன்னால் விட போறீங்களா? மறுபடியும் முணுமுணுத்து மைதிலியிடம் கண் சிமிட்டியவள் மீதி அலங்காரத்தை செய்யும் போதே, உங்க பழைய ஜிஎம் என்ன ஆனாரு மைதிலி என்று விசாரித்தாள். இந்த இனிமையான சூழலை கலைக்கும் வண்ணம் அவளுடைய பழைய ஜிஎம் பற்றி பேச மைதிலிக்கு விருப்பமில்லை என்றாலும் விவரங்களை புகுந்த வீட்டினருடன் பகிர்வதில் எந்த தயக்கமுமின்றி, அவரோட ரிட்டைர்மெண்ட் பணத்தை எல்லாம் சீஸ் செய்துட்டாங்களாம். மோசடி அப்புறம் கடத்தல் ரெண்டு வழக்கிலும் கைதாகி ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காரக்கா. பிளஸ் அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியும் அவருடையது தான் போல. அதனால தான் எப்பவும் ஏலம் அவங்களுக்கே போகணும்னு ஒவ்வொரு வருடமும் என்னென்னத்தையோ சரி கட்டி இருக்கார். இந்த வருடம் அவரோட போராத காலம் ராகவனோட ரூபத்தில் வந்திருக்கு என்று முழு விவரமும் தந்தாள். வேறு ஏதாவது நகை போட்டுக் கொள்கிறாளா என்று விசாரித்த தன் அத்தையை பார்த்த ரேகா, இன்னமும் கொஞ்ச நேரம் இங்கே நாம மைதிலியை பிடித்து வைத்திருந்தால் ராகவனிடம் என்னால் பாட்டு வாங்க முடியாது அத்தை என்று சிரித்தாள். அப்பொழுதுதான் லேசாக தெரிய ஆரம்பித்திருந்த வயிற்றுடன் மைதிலியை கைப்பற்றி எழுப்பிய ரேகா, நீ லேட்டா போனால் ராகவனிடம் திட்டு வாங்குறியோ இல்லையோ, அங்கே பாரு ராஜு எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார் என்ற கேலியுடன் அவளை அங்கே இருந்து கிளப்பிக் கொண்டு சென்றாள். பெரிய மருமகளின் கேலி கிண்டல்களை தானும் ரசிக்காமல் ரசித்தவாறே அங்கிருந்த வளர்மதியின் புறம் சிரிப்பை வீசினார் ஜெயலட்சுமி. தங்கள் ஒரே மகளின் முகத்தில் நிறைந்திருந்த பூரிப்பும் சந்தோஷமும் வளர்மதி அன்பழகன் தம்பதியரின் மனதையும் நிறைத்து குளிர்வித்திருந்தது.
ராகவனின் அறை வாயிலில் அவளை விட்ட ரேகா, நான் சொன்னதை மனதில் வச்சுக்கோ Mythili, all the best both of you என்ற கண் சிமிட்டலுடன் விடை பெற்றாள். முகத்தில் வெட்க சிவப்பும் கருவிழிகளில் நாணமும் கூந்தலில் மல்லிகை சரமும் என அழகே பெண் வடிவம் கொண்டு வந்தது போன்று வந்த தன் புத்தம் புது மனைவியை பார்த்த ராகவனது நெஞ்சு ஒரு நொடி நின்று பின்னர் அதிவேகமாக துடித்தது. தொண்டையை செருமிக் கொண்டு, வா மைதிலி, உனக்காகத்தான் நானும் இந்த என் ரூமும் ரொம்ப வருஷமா காத்திருக்கோம், வாங்க மேடம், உங்கள் வரவு நல்வரவாக என்று வரவேற்றவனின் கைகள் அவளின் இடையை ஆவலாக சுற்றி வளைத்தது. கணவனின் மார்பில் வாகாக சாய்ந்து கொண்டவள், ஏனாம் எதுக்கு காத்திருக்கணுமாம், உங்களுக்கு உரிமையான பொருளை எடுத்துக்க யார் உங்களுக்கு தடை விதிக்க போறாங்களாம், நிமிர்ந்து அவனை பார்த்து கொஞ்சினாள். அப்படியா சொல்ற, அப்போ எடுத்துக்கவா என்று அவள் செவியில் கிசுகிசுத்தவனின் பார்வையில் சிவந்தவள் ம் என்றபோது அவளின் குரல் கிசுகிசுப்பாய் மாற அதில் மயங்கிய ராகவன் அவனின் முதல் முத்திரையை மனைவியின் இதழ்களில் அழுந்த பதித்தான். சற்று நேரத்திற்கு பின்பு மெல்ல கிறக்கத்துடன் கண் திறந்து பார்த்த மைதிலியிடம் I love you M M என்றவனின் குரலில் கரை காணாத காதல் இருந்தது. தன் இணையின் இறுகிய அணைப்பை ரசித்து அனுபவித்தவாறே இருந்தவர்கள் மெல்ல முகத்தை நிமிர்த்தி நெற்றியோடு நெற்றி வைத்து அழுத்தி ஒருவரை பார்த்து ஒருவர் மெதுவாக புன்னகை பூத்து கொண்டார்கள். மிஸ் மீ ஸ்வீட் ஹார்ட் மைதிலியின் செவியோரம் விளையாடிய குழல் கற்றைகளை ஊதிவிட்டு கணவன் ரகசியமாக கேட்க கணவனின் இடுப்பை வளைத்திருந்த மைதிலிக்கு அது முன்பொரு முறை இருவருக்கும் மத்தியில் நடந்த இணையதள பேச்சுவார்த்தையை நினைவூட்ட ஆமென்றும் இல்லாமல் இல்லையென்றும் இல்லாமல் தலையை எல்லா புறமும் ஆட்டி வைத்தாள். ஏதாவது ஒன்னு சொல்லுடா, மனைவியின் மூக்கை பிடித்து ஆட்டி செல்லமாக ராகவன் சொல்ல, I missed you before, ஆனால் இனியும் மிஸ் செய்ய மாட்டேன் என்றாள் மைதிலி தெளிவாக. ஹாஹா, தேறிட்ட எம்எம், சமத்து செல்லம் ஏ எம்எம் என்று கொஞ்சிக் கொண்டான் ராகவன். அவனின் கழுத்தை கட்டி கொண்டு, அது என்ன எம்எம், நானும் உங்களை எத்தனை தடவை கேட்டிருப்பேன், இப்ப கூட சொல்ல மாட்டீங்களா ராகவ் என்றாள் சினுங்கலாக. மனைவியை கைகளில் ஏந்தியவாறே சென்று மஞ்சத்தில் கிடத்தியவன், ஹாஹா, அது தெரியாமலேயா நீ உன் டைரியில் எம்எம் என்று திரும்ப திரும்ப எழுதி வச்சிருந்த? நீ இவ்வளவு பெரிய அறிவாளியா மைத்தி செல்லம், தெரியாமல் போச்சே என்று கேலியாக சொல்லி அவளின் மூக்கோடு தன் மூக்கை வைத்து உரசினான். ம் சொல்லாட்டி போங்களே, நானும் என்ஆர் என்றால் என்ன, அதோட அர்த்தம் என்னன்னு சொல்ல மாட்டேன். பொய் கோபத்துடன் சினுங்கியவள் திரும்பி படுக்க முயற்சிக்க அவளின் தோளில் தன் தாடையை வைத்து அழுத்தி, கெட்டது குடி போ, இன்றைக்கு நீ கோச்சுக்கிட்டால் என் பாடு திண்டாட்டமாகிடும், நான் பாவமில்ல என்று அவள் காதுகளில் ரகசியம் பேசியவனின் ஒற்றை விரல் அவளின் நெற்றியில் தொடங்கி காது, கன்னம், உதடு என்று மெதுவாக கோலமிட ஆரம்பித்தது. மீண்டும் தன் ஊர்வலத்தை கீழிருந்து மேலாக தொடங்கிய விரலை பற்றி லேசாக கடித்தவள், ஒன்றும் வேண்டாம், எனக்கு தூக்கம் வருது, குட் நைட் என்று முறுக்கிக் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டாள். மூடிய இமைகளுக்குள் முயல் குட்டிகளாய் உருண்டு கொண்டிருந்த மைதிலியின் மான் விழிகளின் மீது மிருதுவாக, மிக மிருதுவாக முத்தமிட்ட ராகவன் அவளை தன் புறம் திருப்பி, எம்எம்னா மை மைதிலின்னு அர்த்தம், அதில் இருக்கும் இங்கிலீஷ் லெட்டர்ஸ் தான் M M, you are my Maithili, இப்ப புரிஞ்சுதா எம்எம் என்றான் உணர்ச்சியுடன். ராகவனின் முகத்தை கைகளில் ஏந்திய மைதிலி, அப்பவே மை மைதிலியா ராகவ் என்று கண்களில் மையலுடன் கேட்டாள். இப்பவும் எப்பவும் என்று அவளை இன்னமும் இறுக்கி அணைத்து கொண்டான். I love you Raghav, love you so much. அவனின் கன்னத்தோடு தன் கன்னத்தை வைத்து இழைத்தவள், நான் தான் எல்லாத்தையும் சொதப்பிட்டேன் இல்ல, எத்தனை இனிமையா கழித்திருக்க வேண்டிய நாட்கள் என்னால் எல்லாம் பாழ், சாரிடா கண்ணா என்று கணவனின் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டாள். ஷோ, ஏன் அதை பற்றி இப்ப பேசிக்கிட்டு, இப்ப நமக்கு சந்தோஷமான நினைவுகளே இருக்கணும், விடு மைத்தி, நானே அதை மறந்துட்டேன். அவளின் முதுகை வருடியபடி ஆறுதல் சொன்னவனிடம், ஆனால் நமக்கு சந்தோஷமான நினைவுகளே இல்லையே ராகவ், எல்லாத்தையும் தான் நான் கெடுத்து வச்சிருந்தேனே, நாம திரும்ப மட்டும் பார்க்காமல் போயிருந்தால், கடவுளே அதை நினைக்கவே எனக்கு குலை நடுங்குது ராகவ் என்றவள் அவன் உள்ளே புதைந்து போகிறவள் போல் மேலும் மேலும் அவன் மார்பில் புதைந்தாள். அவளின் கலங்கிய குரலை உணர்ந்தவன் அவளின் நெற்றி முடியை அன்போடு விலக்கி, அந்த மாதிரி எதுவும் ஆகியிருக்காது மைதிலி, என்னோட கோபம் எல்லாம் போன பிறகு உன்னை பார்க்க வரலாம் என்று நினைச்சுக்கிட்டு இருந்தப்பதான் நீயா என் எதிரில் வந்த. I was not going to let you go, உன்னை என்னால் விட முடியாதுடா கண்ணா என்று அவளை தன்னோடு இறுக்கிக் கொண்டான். ம், நீங்க எதைத்தான் விட்டீங்க ராகவ், செல்லமாக முறுக்கிக் கொண்டவள், அப்புறம் ஏன் ராகவ் திரும்ப என்னை பார்த்ததும் கோபமா இருந்தீங்க என்று விளக்கம் கோரினாள். ஒரு பெருமூச்சை வெளியிட்டு, இதுதான் கடைசி தடவை இதை பற்றி நாம பேசுறது சரியா என்றவன் தொடர்ந்து, நீ வேற ஒரு பொண்ணை உன்னை மாதிரி அறிமுகப்படுத்தின கோபம் எனக்கு அப்போ குறைஞ்சி இருந்ததுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் திரும்ப உன்னை பார்த்த அந்த நொடியில் முன்பு நான் எந்த அளவு வேதனை அனுபவிச்சேனோ அது அப்படியே திரும்ப ஞாபகம் வந்துடுச்சுமா, என்னை என்ன செய்ய சொல்ற, சாரிடா மைத்தி என்றான். இதுவரை ஒரு தடவை கூட அவளாக ராகவனிடம் சரியாக மன்னிப்போ இல்லை அந்த சந்தர்ப்பத்தில் அவன் எப்படி உணர்ந்தான் என்றோ கேட்டதில்லை என்பது தலையில் அடித்தது போன்று அப்பொழுது உரைக்க, அவனின் கன்னத்தை வருடியவாறே, நான் தான் ராகவ் உங்களிடம் சாரி சொல்லணும். நாம திரும்ப பார்த்த பிறகு கூட ஒரு தடவையாவது உங்களிடம் நான் சாரி சொல்லியிருப்பேனா? நான் ரொம்ப மோசம் ராகவ் என்றாள். தன் காது கேசத்துடன் விளையாடி கொண்டிருக்கும் அவளின் கரத்தை எடுத்து தன் உதட்டில் பொருத்தி கொண்டு, நீ மோசமோ இல்லையோ, நான் ரொம்ப மோசமானவனாக்கும் மவுஸ் என்றவன் கண்களை உருட்டி கொண்டு அவள் முகத்தருகே குனிந்தபோது அவன் முகத்தை தடுத்து வெயிட்டீஸ் வெயிட்டீஸ் ப்ளீஸ் என்று சிரித்தாள். அதெல்லாம் வருடக்கணக்கில் வெயிட் செய்தாச்சு, போதும், முடியல என்று கண் சிமிட்டினான். என் செல்லக்குட்டி இல்ல, ப்ளீஸ். ராகவனின் தாடியை பிடித்து கொஞ்சியவள், இன்னமும் கொஞ்சமே கொஞ்ச நேரம்தான் ப்ளீஸ் என்றாள். ம் ப்ளீஸ், கொஞ்ச நேரம், வெயிட்டீஸ் எல்லாம் ஒரே வாக்கியத்தில் வந்தால் ஒரு மனுஷன் என்னதான் செய்வான் பாவம். சிரிப்பை அடக்கியவள், இன்னமும் நீங்க முதல் தடவை சந்திச்சப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லவே இல்லை என்று கூறியவள் ராகவனின் முறைப்பை பார்த்து, இதுதான் லாஸ்ட் டைம், இந்த ஒரு தடவை பேசிட்டால் அப்புறம் இந்த சாப்டர் க்ளோஸ், பிராமிஸ். என் செல்ல ரகுவாம் நீங்க, என் ராகவ் இல்ல, நான் கேட்டால் செய்வீங்க தானே? கணவனின் தாடையில் இதழ் பதித்து கொஞ்சினாள். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே என்று வரிசையாக மாற்றி மாற்றி தன் முகத்தை மனைவியிடம் காட்டிக்கொண்டே இருக்க, ஒரு நிலையில் இதுதான் லாஸ்ட் டைம் என்று சொல்லி ராகவனின் கன்னத்தை நறுக்கென கடித்து வைத்தாள் மைதிலி. ஆ ராட்சசி, சொல்லாமல் நீ விடமாட்ட என்றவனின் முகம் அத்தனை நேரம் இருந்த விளையாட்டுத்தனம் போய் அமைதியானது. ஓ மேலேயோ உன்னை அப்படி செய்ய சொன்ன உங்க அம்மா மேலேயோ எனக்கு இப்போ கொஞ்சம் கூட கோபமில்லை மைத்தி. இதை முதலில் நல்லா புரிஞ்சுக்கோ. ஆனால் அந்த சமயத்தில் ஓ மேல எனக்கு ரொம்பவே கோபம், வெறுப்புன்னு கூட சொல்லலாம். அந்த கோபத்தில் தான் என்னுடைய எல்லா ஐடியையும் உடனே மாற்றிட்டேன். நீங்க என்ன நினைச்சு ஆள் மாறாட்டம் செய்தீங்களோ தெரியல. மைதிலின்னு வேற ஒரு பொண்ணை என் முன்னாடி நிறுத்தினால் நீதான் அவள்னு நினைச்சு நான் அவளுடன் ஏதும் சிரிச்சு பேசி பழகி இருந்தால் என் மேல ஒரு தப்பும் இருந்திருக்காது. அது இயற்கையும் கூட இல்லையா? எனக்கு நீ எப்படி இருப்பேனே தெரியாது. ஒருவேளை மைதிலின்னு நீ அறிமுகப்படுத்தின பெண்ணிடம் எனக்கு காதலே தோன்றியிருந்தால் அதை நீ நினைத்து பார்த்தாயா? அப்புறம் அப்படி நடந்திருந்தால் நீ யாரை குற்றம் சொல்லியிருப்ப மைதிலி? யாரை குற்றம் சொல்ல முடியும் என்றான் மென்மையாக. ராகவன் பேச பேச அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவளுக்கு கண்ணில் கண்ணீர் நிறைந்தது. அப்படி மட்டும் நடந்திருந்தால் கடவுளே, கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லையே. ராகவனின் கை அதன் பாட்டிற்கு மைதிலியின் முதுகை தடவியபடியே இருக்க அந்த காஃபி ஷாப்பில் நீ யாருன்னு தெரியாமலேயே உன்னை விட்டு என்னால் கண்ணை அங்கே இங்கே எடுக்க முடியல மைதிலி. ஜானகினே சொன்ன பெண் மேல கண் அலைப்பாய்ந்த என் மேலேயே எனக்கு அத்தனை வெறுப்பு. ஆனால் அது ஜானகி இல்லை மைதிலி தான்னு தெரிஞ்சப்புறம் அந்த வெறுப்பு எல்லாம் ஓ மேல வந்துடுச்சு என்று கூற அவனின் மார்பில் சாய்ந்து கண்ணீர் பெருக்கியவளை அணைத்து கொண்டான். I am sorry Raghav, so sorry Raghav. மீண்டும் மீண்டும் சொன்னதையே சொன்னவளின் குரல் கண்ணீரில் மிதந்து தத்தளித்தது. ஷ் மைதிலி, மைத்தி, இதுக்குத்தான் இதை பற்றி பேச வேண்டாம்னு சொன்னேன். அவளை செல்லமாக கடிந்து கொண்டவன் கேலியாக, ஆனால் அதுக்கு பிறகு நான் பல நாள் யோசிச்சிருக்கேன். அப்படி ஒரு சூப்பர் ஃபிகர் என்னை தேடி வந்தபோது விட்டுட்டு இப்படி சப்பை ஃபிகர் மைதிலியை போய் செலக்ட் செய்திருக்கியே ராகவான்னு என்று சிரிக்காமல் சொல்லி முடிப்பதற்குள் அவனின் முதுகில் பலமான அடி விழுந்தது. சப்பை ஃபிகரா? சொல்லுவடா சொல்லுவ, இரு உன்னை. அவன் மீது கிட்டத்தட்ட படர்ந்த மாதிரி இருந்தவள் ராகவனின் தோள் மார்பு என்று அடிகளாக கொடுத்து கொண்டிருந்தாள். ஹஹா, இதோ பாருடா, உண்மையை சொன்னால் அடி விழுது. மேலும் மேலும் அடி விழ அடித்த கைகளை பிடித்து அவளின் பின்புறமாக சிறை செய்தவன், கொடுத்த ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு தண்டனை காத்துட்டு இருக்குடி கண்ணம்மா என்று மனைவியை மெல்ல மெதுவாக தன் புறம் இழுத்தவன் அதற்குரிய தண்டனையை ஒரு நல்ல கணவனாக அவளுக்கு வஞ்சகமே இல்லாமல் வாரி வழங்கினான். அவளிடமிருந்து மெதுவாக விலகியவன், என்னையா அடிக்கிற? உன்னை தான் அடிக்கணும். உன் டைரியில் அவன் விலகி செல்லும் அளவுக்கு முட்டாளாக இருந்தால் அவனை போக விட்டுவிடும் அளவுக்கு புத்திசாலியாக இரு அப்படின்னு நீதானே எழுதி வச்சிருந்த உன்னை என்று அவளுக்கு குறுகுறுப்பு மூட்ட, ஹஹா ஹே கூசுதுப்பா, சும்மா இருங்க ராகவ். கட்டிலில் துள்ளியவளை போனால் போகுதென்று விட்டவன், இருந்தாலும் உனக்கு கொழுப்புதான் என்றான். இங்கே ஒருத்தன் இருக்கான், உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க, இந்த அம்மா இதுவும் எழுதுவாங்க, மேட்ரிமோனியலில் விளம்பரமும் கொடுப்பாங்க என்று குறைபட்டு கொண்டவன், இந்த சதீஷ் வேற நேரம் காலம் தெரியாமல் நம்ம கல்யாண ரிசப்ஷனில் நான் தாங்க இவனை உங்களை சூஸ் பண்ண சொன்னேன்னு உன்னிடம் நெஞ்சை நிமிர்த்திக்கிறான். நானே அதை மறக்கணும்னு நினைத்தால் கூட விடமாட்டேங்கிறாங்க மைத்தி என்றான் உதட்டை பிதுக்கி. அவனின் பிதுங்கின உதட்டை மேலும் இழுத்து பிடித்து விளையாடியபடியே, என் சமத்து சக்கரை கட்டியா நீங்க, அதெல்லாம் கோபத்தில் திரும்ப உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எழுதுனது செய்தது தெரிஞ்சுக்கிட்டே கேட்பீங்களே என்றவள் அதற்கும் அசராமல் ராகவன் இருக்கவே, நீங்க மட்டும் எந்த பொண்ணுனாலும் உங்களுக்கு சரின்னு சொல்லலையா? அப்புறம் எங்க வீட்டுக்கு வந்த அன்றைக்கு அப்படியே பல்டி அடிச்சு அத்தையை காய்ச்சி எடுக்கலையா? அது மாதிரி தான் அதெல்லாம் எச்சி வச்சு அழிச்சிடுங்க ராகவ் என்று கண் சிமிட்டினாள். அவள் காதருகில் குனிந்து எச்சி வச்சு என்று எதையோ ராகவன் சொல்ல நாணத்தில் சிவந்த முகத்தோடு, சீ நீங்க சமத்தே இல்லை கேடி என்றாள். வீட்டில் கேடி, வெளியில் போலீஸ். நல்லா இருக்குல்ல மைதிலி? நல்லாவே இல்ல. வே. ஹாஹா, களவும் கற்று மற சொல்லியிருக்காங்களே, மறந்துட்டியா என்றான் உல்லாசத்துடன். மறந்துடுவீங்களோ? எங்கே மறங்க பார்ப்போம் என்று கேட்டபடி அவனின் அணைப்பில் இருந்து விலகி அவனின் இரண்டு கன்னத்தையும் கிள்ளி வம்பிழுத்தாள். ஆ, மறக்க மனம் கூடுதில்லையோ? மறக்குமா மாமன் நெஞ்சம், மயக்குதே மைதிலி வர்ணம், மடியிலே ஊஞ்சல் போட மானே வா. பாட்டு பாடியபடியும் மனைவியின் இடையில் விரல்களால் தாளம் போட்டபடியும் ஆசையுடன் அவளை நெருங்க, திருடா பாடியே மயக்கிறதை பாரு. ராகவனின் நெஞ்சில் தாடையை வைத்து அழுத்தி கொஞ்சினாள். மயக்கிறது நீயா நானா? என்ஆர் என்றால் என்னன்னு நீ இன்னமும் சொல்லவே இல்லை. என்னை சொன்னீங்க, இப்ப நீங்க ரொம்ப பெரிய அறிவாளியாக்கும். அவனை மடக்கி சிரித்தவள், உங்க இன்சியல் என்ன? N for Narayanan, R for Raghavan, சேர்த்து சொன்னால் என்ஆர், என்னுடைய ராகவன். இப்ப புரிஞ்சுதா என்ஆர் என்று சற்று எம்பி அவன் தாடையில் இதழ் பதித்தாள். புரிஞ்சது எம்மம் புரிஞ்சது, நானும் நீயும் ஒண்ணுன்னு புரிஞ்சது. மைதிலியின் உதட்டை தன் பெருவிரலால் மெல்ல வருடிக்கொண்டே பெருமையாக சொன்னவனிடம், இப்பத்தான் என் கூட சேர்ந்து சேர்ந்து நீங்களும் கொஞ்சம் அறிவாளி ஆகிக்கிட்டே வர்றீங்க, கீப் it up என்று சொல்லி சிரித்தாள் மைதிலி. ம், என்னத்தை சேர்றது, இப்படி பேசி பேசியே நாம வைகுண்ட ஏகாதசி கொண்டாட வேண்டியதுதான். ராகவன் அலுத்து கொள்ள மைதிலி வெட்கத்துடன், என்னமோ நான் தான் பேசியே பொழுதை கழிக்கணும்னு சொன்னது போல பேசி பேசியே பாதி ராத்திரியை நீங்க தீர்த்துட்டு என்ன அலுப்பு என்று கணவனது காதில் ரகசியம் பேசி, இந்த அழகில் ரேகா அக்கா சொன்னதை வேற நான் நினைவு வச்சுக்கணுமாம் என்று கணவனின் மார்பில் தன் முகத்தை புதைத்தாள். தன் மனைவி வெட்கப்படும்படி அண்ணி என்ன சொல்லியிருப்பாங்க என்று குறுகுறுக்க, பாட்டியம்மா அப்படி என்ன சொன்னாங்க என்றான் ஆர்வமாக. கணவனின் பிடரி கேசத்தில் கைகளை விட்டு அலைந்து கொண்டே, ம், அவங்க குட்டி பாப்பாவுக்கு விளையாட்டு துணைக்கு சீக்கிரம் நாமும் ஒன்றை ரிலீஸ் செய்யணுமாம். நீங்க பேசியே காலத்தை கடத்துறவங்கன்னு அவங்களுக்கு எங்கே தெரிய போகுது என்றாள் கண்ணில் பளீரிட்ட குறும்புடன். ஹாஹா, அப்படியா சொன்னாங்க அண்ணி? ராஜுவும் எனக்கு அதே அட்வைஸ் தான் செய்தான். எனக்குத்தானே தெரியும், எங்க வீட்டம்மா கொஞ்சம் வெயிட்டீஸ் ப்ளீஸ் என்று சொல்லி சொல்லியே கொஞ்சம் விட மாட்டாங்கன்னு என்று ராகவனும் பதிலுக்கு வார அவனது மனைவிக்கு ரோசம் பொங்கிக் கொண்டு வந்தது. அதன் பிறகு வாய்ப்பேச்சு அங்கில்லை. கணவன் மனைவி இருவரும் வெறும் வாய் சொல் வீரர்கள் மட்டுமில்லை என்று நிரூபிக்க அங்கே ஒரு காதல் போரே நடந்து கொண்டிருந்தது.
போரில் வெற்றி தோல்வி மாறி மாறி வந்தாலும் காதல் யுத்தத்தில் ஜெயித்ததென்னவோ இருவருமேதான். நினைக்க தெரிந்த அந்த காதலர் இருவருக்குமே மறக்க மனம் கூடவில்லை. கணவன் மனைவி கூடி கழித்திருக்கையில் இனி எப்பொழுதுமே மறக்க மனம் கூடுதில்லையேதான். முற்றும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.